ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். சூரியன் எப்படி அமைந்தால் சிறப்பான பலனை தருவதில்லை என்பதை பற்றி பதிவிலே காண உள்ளோம். சூரியனுடைய ஆட்சி வீடு சிம்மம், உச்ச வீடு மேஷம், நட்பு வீடுகள் குருவினுடைய தனுசு மீனம். இந்த நான்கு ராசிகளை தவிர எஞ்சிய ராசிகளிலே சூரியன் நற்பலன்களை செய்வது கிடையாது. விதிவிலக்காக சில கிரக அமைப்புகள் மூலம் அவர் செய்வார், இல்லையேல் நட்பு கிரகங்களின் துணை கொண்டு செய்வாரே தவிர இந்த நான்கு ராசிகளை தவிர மற்ற எட்டு ராசிகளிலும் சூரியன் தனித்து சிறப்பான பலன்களை செய்வது கிடையாது. இந்த பூமியிலே பெரும்பாலான மக்கள் துன்பப்படுவதற்கு காரணமே பெரும்பாலான வீடுகளிலே சூரியன் சிறப்பான பலன்களை தராமல் இருப்பதனால்தான். வெறும் பன்னிரண்டு ராசிகளிலே வெறும் நான்கு ராசிகளில் மட்டும்தான் தனித்து சுப பலன்களை சூரியன் செய்வார். சிம்மம், மேஷம், தனுசு, மீனம். மற்ற வீடுகளில் அனைத்துமே நட்பு கிரகங்களின் துணை கொண்டோ விதி விலக்குகளின் மூலமோ அவர் நன்மையை செய்வாரே தவிர அவர் தனிப்பட்ட முறையில் நன்மைகளை செய்ய மாட்டார். உதாரணத்திற்கு சுக்கிரனுடைய காற்று ராசியான துலாம் ராசியிலே சூரியன் நீசம் பெறுவார். நீசம் பெற்ற சூரியன் சிறப்பான பலன்களை செய்ய மாட்டார். ஐப்பசி மாதம் முழுதும் சூரியன் துலாம் ராசியிலே சஞ்சரிப்பார். இந்த ஒரு மாத காலம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்துமே சூரியனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை அனுபவிக்க முடியாதா என்று கேட்டால், சந்திரனுக்கு கேந்திரத்திலே சூரியன் அமையும் பொழுது சிறப்பான பலன்களை சூரியன் நீசபங்க ராஜயோகம் ஏற்பட்டு செய்வார். அல்லது சூரியன் அமர்ந்த ராசியான துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றால் சூரியன் சிறப்பான பலன்களை செய்வார். அல்லது குருவினுடைய பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய குருவினுடைய பார்வைகள் சூரியனை வந்தடைந்தால் அப்பொழுது சூரியன் சிறப்பான பலன்களை செய்வார். இப்படி சில விதி விலக்குகளுக்கு உட்பட்டு சூரியன் நன்மைகளை செய்வாரே தவிர தனிப்பட்ட முறையில் நன்மைகளை செய்ய மாட்டார். புலிப்பாணி சித்தர் ஆதிபத்தியம் ரீதியாக சூரியன் எங்கெல்லாம் அமர்ந்தால் சிறப்பான பலன்களை தரமாட்டார் என்று தன்னுடைய பாடலின் மூலம் குறிப்பிட்டிருக்கிறார். அது என்ன பாடல் என்றால், கூரேணி ஈராறும் ரெண்டு ரெண்டு கொற்றவனே பாக்கியமும் ஏழோடைந்தில் ஆரேணி ஆதித்தன் இருந்தானானால் அப்பனே அங்கத்தில் காந்தலுண்டு. சீரேணி சொற்பனமும் சிரங்கு கண்ணோய் சிவசிவா சிந்தித்ததெல்லாமாகும் கூரேணி போகருட கடாட்சத்தாலே கொலையினார் பகையது வருகுஞ்சொல்லே என்ற பாடலை பாடியிருக்கிறார். அதாவது லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாவது வீடு, ரெண்டு ரெண்டு என்றால் நான்காவது வீடு, பாக்கியமும் என்றால் ஒன்பதாவது வீடு, ஏழாம் வீடான கலத்திரஸ்தானம், ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த ஐந்து ராசிகளிலே சூரியன் நின்றால் சிறப்பான பலன்களை தரமாட்டார் என்று குறிப்பிடுகிறார். கொலை செய்யவும் அஞ்சாதவர்களின் பகை இவர்களுக்கு வரும் என்றும், உடலிலே சிரங்கு, கண் நோய் போன்றவைகள் ஏற்படும் என்றும், உஷ்ண சம்பந்தமான நோய்கள் இவர்களுக்கு வரும், அதாவது உடல் எரிச்சல் இவர்களுக்கு வரும் என்றும் குறிப்பிடுகிறார். அன்பர்களே, இப்பதிவிலே சூரியன் எங்கெல்லாம் சிறப்பான பலன்களை தருவதில்லை என்று பார்த்தோம். என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு, இதுபோல மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.